அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இலக்கணத்தோட மூன்றாவது பகுதி பார்க்க போறோம். அதுல தொகாநிலை தொடர்கள். இந்த இமேஜ் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வகைகள் இருக்கு. இதுல நாம முதல்ல சொல்லக்கூடியது வேற்றுமை தொடர், வினையெச்ச தொடர், வினைமுற்று தொடர், விழித்தொடர், இடைச்சொல், அப்புறம் எழுவாய், அதுக்கப்புறம் உரிச்சொற்றொடர், அதுக்கப்புறம் அடுக்கு தொடர், இதெல்லாமே இருக்கு. இப்போ நம்ம ஆஹ் தொகைநிலைக்கு நாம சொல்லியிருந்தோம். அதாவது உள்ளங்கைய ஒளிச்சு வச்சிருக்கிற மாதிரி, அதாவது உள்ளங்கையை மடக்கி வச்சிருக்கும் போது அந்த தொகைநிலை அப்படிங்கிறது உள்ள உருவுகள் எல்லாம் மறைஞ்சு வச்சிருக்கிறது மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். அந்த தொகை நிலைகள்ங்கிறதுக்குள்ள வேற்றுமை உருவுகள் மறைஞ்சிருக்குது அப்படின்றது அர்த்தம். வேற்றுமை உருவுகள் மறைஞ்சிருந்தா அது தொகைநிலை. அதே ஆஹ் வெளிப்படையாக இருக்கிறதுக்கு நம்ம உள்ளங்கையை விரிச்சு வச்சிருந்தோம்னா அதுதான் அந்த தொகாநிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தொகாநிலையில வெளிப்படையா இருக்கும், எந்த வேற்றுமை உருவுகளும் மறைஞ்சிருக்காது. அதுதான் இந்த தொகாநிலை தொடருக்குரிய விளக்கம். ஒரு தொடர்ல ரெண்டு சொல்லுக்கு இடையில சொல்லோ தொடரோ மறையாம இருந்து பொருள் தந்தது அப்படின்னா அதுதான் தொகாநிலை தொடர் அப்படின்னு. இதுல பாத்தீங்கன்னா ஒன்பது வகையான வகைகள் இருக்கு. எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று, பெயரெச்சம் வினையெச்சம், வேற்றுமை, இடைச்சொற்றொடர், உரிச்சொற்றொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது வகைகள் இருக்கு. அந்த ஒன்பது வகைகளையும் உதாரணங்களோட இன்னைக்கு வகுப்புல நாம பார்க்க போறோம். முதல்ல எழுவாய் தொடர். எழுவாய்னா நமக்கே தெரியும், ஒரு பெயரை குறித்து வந்தால் அதுதான் எழுவாய், நம்ம பயனிலைன்னு சொல்லுவோம். அப்படி வரக்கூடிய அந்த எழுவாயை தொடர்ந்து பயனிலை பின்னாடியும் வரும், அதுதான் அந்த எழுவாய் தொடராக இருக்கு. சீதை வந்தாள். அப்போ இந்த சீதைங்கிறது எழுவாயாக சொல்லக்கூடியது, பின்னாடி வரக்கூடிய வந்தாள்ங்கிறது பயனிலையாக இருக்கு. அப்படி வரும் பொழுது இது எழுவாய் தொடராக குறிக்கப்படும். சீதை வந்தாள் அப்படின்னு வெளிப்படையாக இங்க எழுவாயானது இருக்கு. விழித்தொடர். விழினா கூப்பிடுறது, அழைத்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவரை அழைக்கக்கூடிய பொருட்டு நாம சொல்லக்கூடிய தொடர் தான் விழித்தொடர். அந்த மாதிரி நாம சொல்லும் பொழுது அந்த பெயர் சீத்தை அப்படிங்கிறத சீதா அப்படின்னு சொல்லுவோம். அம்மாவை அம்மா அப்படின்னு சொல்லி அழுத்தி கூப்பிடுவோம் இல்லையா, அதுதான் இந்த இடத்துல வெளின்னு சொல்லப்படுது. உதாரணம் பாத்தீங்க அப்படின்னா மகளே வா, மகனே வா, அம்மா வா அப்படின்னு சொல்லி அந்த பெயர் சொல்லை விழித்து சொல்லுவதால இதுக்கு பெயரு விழித்தொடர்னு இருக்கு. வினை முற்று. ஒரு வினை முற்று, அந்த முற்று பெறுது இல்லையா, அதை சொல்லக்கூடிய பெயர் தான் வினை முற்று தொடர் அப்படின்னு சொல்றோம். கண்டேன், பார்த்தேன், நடந்தேன், உண்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வினையானது நடந்து முடிஞ்சிருச்சு, அதனால இது வினைமுற்று. கண்டேன் சீதையை, பார்த்தேன் படத்தை, நடந்தேன் நேற்று, இந்த மாதிரி முடிந்த செயலை வினை முற்றாக முடிந்த செயலை சொல்லும் பொழுது அது வினை முற்று தொடராக இருக்கு.
பெயரெச்சம். பெயரெச்சம்ங்கிறது ஆ விகுதியானது முதல்ல வரும். நம்ம பகுபத உறுப்பு இலக்கணத்துல எல்லாம் படிச்சிருப்போம். அப்ப ஒரு எச்ச வினையானது பெயர் சொல்லோடு முடியுது அப்படின்னா அதுதான் பெயரெச்ச தொடர். பாடிய கண்ணன், தேடிய சீதை, ஆடிய நளினி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழில் பெயர் அந்த இடத்துல வரும். ஆனா என்ன தொழில் செஞ்சாங்கிறத குறிக்கக்கூடிய பின்னாடி பெயர் வரும். யாரு செஞ்சாங்கன்றது பின்னாடி இருக்கும். அப்படி பெயரை குறிக்கக்கூடிய எச்ச தொடர்கள் வந்ததுன்னா அதுதான் பெயரெச்ச தொடர். அடுத்தது பாருங்க, வினையெச்ச தொடர். ஓடி வந்தான், தேடி வந்தான், அந்த மாதிரி தொழில் பின்னாடி இருக்கும், என்ன முடிஞ்சதுங்கிறது இருக்கும். அப்படிப்பட்ட அந்த வினை முற்றானது வினையெச்சமாக இருக்கும். பெயர் வந்தது அப்படின்னா அது பெயரெச்ச தொடர், வினை வந்ததுன்னா அது வினையெச்ச தொடர். அவ்வளவுதான், ரொம்ப எளிமையா புரியும். அடுத்தது வேற்றுமை தொடர். வேற்றுமை உருபுகள் எல்லாம் மறையாமல் வெளிப்படையா வந்ததுன்னா அதுதான் வேற்றுமை தொடர். நம்ம முன்னாடியே பார்த்திருந்தோம், வீடு கட்டினான் அப்படின்னு பார்த்தோம். அப்படி வரக்கூடியது தொகை நிலை. அதே வீட்டை கட்டினான்னு ஐ உருவானது வெளிப்படையா வந்தது அப்படின்னா அதுதான் வேற்றுமை தொடர்னு சொல்லுவோம். இடைச்சொற்றொடர். இடைச்சொல்லானது ஒரு பெயரையோ வினையையோ தொடர்ந்து வந்ததுன்னா அதுதான் இடைச்சொற்றொடர். மற்றொன்று, மற்றுங்கிறது இடைச்சொல். அது ஒன்றுங்கிற சொல்லோட சேர்ந்து வந்திருக்கிறதுனால இங்க மற்றுங்கிறது இடைச்சொல்லாக இருக்கு. அடுத்தது உரிச்சொல். கடி அப்படிங்கிறது உரிச்சொல். தவ, நனி, உரு இதெல்லாம் உரிச்சொல்லா நம்ம சொல்லுவோம். ஒரு தொடர்ல உரிச்சொல்லை தொடர்ந்து பெயராகவோ வினையாகவோ வந்துச்சுன்னா அது உரிச்சொற்றொடர் அப்படின்னு சொல்லுவோம். இங்க கடி நகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடி அப்படின்னு சொல்லக்கூடியது காவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. காவல் நிறைந்த நகர் அப்படின்னு பொருளாக இருக்கும். அப்ப கடிங்கிறது உரிச்சொல்லாக வந்திருக்கு. அடுத்தது அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரே ஒரு சொல் பல முறை அடுக்கி வந்ததுன்னா அதுதான் அடுக்கு தொடர். அந்த சொல்லை நம்ம தனியா பார்க்கிறப்ப பொருள் வராது, சேர்ந்து அடுக்கி சொல்லும் போது மட்டும்தான் பொருள் வரும். வருக வருக, வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லும் பொழுது திரும்ப அதே சொல் வருது. அப்படி வரும்பொழுது மட்டும்தான் அது பொருள் தரக்கூடியதா இருக்கு. அதனால இது அடுக்கு தொடரா இருக்கு. இப்படியாக ஒன்பது வகையான வகைகள் இந்த தொகாநிலை தொடர்கள்ல இருக்கு. தொகாநிலை தொடரை பத்தி இன்னைக்கு வகுப்புல பார்த்தோம். அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். நன்றி.